वो यही समझ ही नहीं रहा, गाड़ी आ रही वहां से, समझ ही नहीं रहा वो।
சாவி அவன் இந்த கையில கொஞ்சம் ஆஃப் பண்ணுமா, கொஞ்சம் ஆஃப் பண்ணுமா, கொஞ்சம் ஆஃப் பண்ணு, கையை வச்சு விட்டுருவோம், ஆஃப் பண்ணு.
வேணாம் வேணாம் வேணாம்.
ஏ அவன் கஞ்சா அடிச்சிருக்கான்பா, கஞ்சா. ஆமா,
என்ன போலீஸ் டியூட்டி பார்க்க விடல. அவர் இங்க ரெண்டு பார்த்தாங்க, எடுத்து விட்டாங்களா? டைரக்ஷன் பாருங்க எப்படி இருக்குன்னு. Sub inspector okay.
ஏய் கேமரா ஆஃப் பண்ணு.
தீபக் நேரா அங்க வந்து இது அது உண்டாமா?
மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். கேரள பதிவெண் கொண்ட வாகனத்தில் வந்த சுற்றுலா பயணி மது போதையில் போக்குவரத்து விதிமீறலில் ஈடுபட்டதால் அதனை தட்டிக்கட்ட பொதுமக்கள் மற்றும் காவலர்களுடன் தகராறில் ஈடுபட்ட காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. கொடைக்கானலில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அருண் பிரகாஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் அருண் பிரகாஷ், இந்த தகராறு சம்பவம் தொடர்பான கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம் அருணேஷ். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் தற்போது கோடை விடுமுறை என்பதால் பல்வேறு மாநிலம் மற்றும் மாவட்டத்திலிருந்து சுற்றுலா பயணிகள் வந்த வண்ணம் உள்ளன. இந்நிலையில் கேரளா பதிவெண் கொண்ட வாகனம் ஏரிச்சாலை சந்திப்பில் வேகமாக வந்ததாக கூறப்படுகிறது. அப்பொழுது அதனை பணியில் இருந்த போக்குவரத்து காவலர் நிறுத்த முற்பட்ட போது வாகனத்தை நிறுத்தாமல் போக்குவரத்து காவலரையும் இடிப்பது போன்ற பயமுறுத்தியுள்ளார். மேலும் அருகில் இருந்த வாகன ஓட்டிகள் மற்றும் உள்ளூர்வாசிகள் வாகனத்தை தடுத்து நிறுத்திய பொழுது அதில் இருந்தவர்கள் வட மாநிலத்தை சேர்ந்த அன்சூர் மற்றும் யோகிதா என்பது தெரிய வந்தது. போக்குவரத்து காவலர்கள் அவர்களை வண்டியை ஏன் வேகமாக செல்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது போக்குவரத்து காவலருக்கும் வட மாநிலத்தில் இருந்து சுற்றுலா வந்த அன்சூர் மற்றும் யோகிதா ஆகிய இருவரும் போக்குவரத்து காவலரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் போக்குவரத்து காவலர் அன்சூர் மற்றும் யோகிதாவை காவல் நிலையம் அழைத்துச் சென்று அவர்கள் மேல் புகார் அளிக்கப்பட்டதாக போக்குவரத்து காவலர் ஆய்வாளர் தெரிவித்துள்ளார். மேலும் போக்குவரத்து விதிகளை மீறல் போன்ற பிரிவுகளின் கீழ் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதனால் ஏரிச்சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அருணேஷ்.
விவரங்களுக்கு நன்றி அருண் பிரகாஷ்.